அஷ்டம சனி நடக்கும்போது மக்கள் மத்தியில பயம், நடுக்கம், எதிர்பார்ப்பு, ஒரு தேடல் இருக்குங்கய்யா. ஏன்யா கவலைப்படுறீங்க, ஏன்யா கலங்குறீங்க? சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டார். எட்டுல சனி, அப்ப எட்டுல சனி இருந்தா என்ன செய்யும்? உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கும். வருமானம், புது வரவு. ஐந்தாம் இடத்தை பார்க்கும். உங்க பூர்வீகம், உங்க குழந்தை, உங்க தாத்தா, உங்களுடைய முதல் குழந்தை, உங்க காதல், ஆசை. எட்டாம் இடம் ஆயில், பயம். எட்டுல சனி இருந்தா ஆயில் திருக்கங்க. பாருங்க, மற்றவங்களாம் கிடையாது. எட்டுல சனி யாருக்கு இருக்கோ தொண்ணூறு, தொண்ணூத்தி ரெண்டு, நூறு தான். அந்த சனி பத்தாம் இடத்தை பார்க்குறது. பத்துனா தொழில், பூவா சாப்பிடுறது, ஜீவனம், கர்மம், கர்மம் செய்யறது. அப்போ குடும்பஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா ஏங்க சண்டை போடுறீங்க, தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. அஞ்சாம் இடம் பிள்ளைக்கு செல்லம் கொடுக்காதீங்க. எட்டாம் இடம் வண்டியில் வேகமாக போகாதீங்க. ஏன் போறீங்க? இப்போ ஒன்றும் வேண்டாம். நேற்று ஒரு ஒரு கருத்தரங்கம், கொஞ்சம் டீ சாப்பிட வர்ற வழி கீழே விழுந்துட்டேன், முழங்கால அடி. எனக்கு அஷ்டம சனிங்க. வேலையை காமிச்சார் பார்த்தீங்களா? மெல்ல அடிதான், பெருசா இல்லை. நான் ஜாதகம் பார்க்குறேன், உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க பார்த்தீங்களா? நேற்று நடந்த சம்பவம் ஒரு நாலு மணிக்கு மாலையில தான். நான் ஏன் சொல்ல வரேன்னா, யானைக்கும் அடி சறுக்கும். அப்போ எட்டாம் இடம் வண்டியில மெதுவா போங்க. பத்தாம் இடம் தொழில மீதி நேர்மையா இருங்க, லீவு போடாதீங்க, முடிஞ்ச அளவு தூங்கிறாதீங்க. அப்ப பாருங்க, சூப்பர் செய்யுமா, வேலை செய்யுமா? அப்ப சனி பகவான் இதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு பரிகாரம் வேணும் இல்லையா? எல்லாத்துக்கும் பரிகாரம் உண்டு, எளிமையான பரிகாரம். அஷ்டம சனி யாருக்கு நடக்குதோ, இப்போ ஒவ்வொரு கோயில்ல நவகிரகம் இருக்கும். வடகிழக்கு மூலையில தான் நவகிரகத்தை அமைச்சிருப்பாங்க எல்லா கோயிலையும். அந்த நவகிரகத்துக்கு வடகிழக்கு மூலையில பைரவர் உட்கார்ந்திருப்பார், துணி போடாம உட்கார்ந்திருப்பார். இந்த சனி பகவானுக்கும் நல்லா கேட்டுக்காங்க, இந்த நவகிரகங்களுக்கும் குரு யாருன்னு தெரியுமா? பைரவர். எங்க பன்னெண்டு கட்டத்துக்கும் பன்னெண்டு ராசிக்கும் குரு பகவான் பைரவர் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் மறுபடியும் சொல்றேன், பெருமைக்கு சொல்லல, இன்னைக்கு ஒவ்வொரு பைரவர் கோயில்ல கூட்டம் இருக்கிறதுக்கு அடியேனும் ஒரு காரணம். யாருக்கு அஷ்டமச்சனி நடக்குதோ, யாருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு குடி திசை நடக்குதோ, யாருக்கு ஏழரை சனி கண்டச்சனி கர்மச்சனி யாருக்கு நடக்குதோ, நான் சொல்லுவேன் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு விளக்கு போடுங்க. அப்பதான் ஒரு அம்மா கேட்டாங்க, நம்ம அம்மாக்கள் தான் கேள்விகள் நல்லா பேசுவாங்க இல்லையா? நான் சொன்னேன், எம்மா நம்ம பரிகாரம் பண்றோம், தேய்பிறையில் பரிகாரம் பண்ணா நம்ம ஜெயிக்கலாம், வளர்பிறையில் பரிகாரம் பண்ணா அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும், சுப காரியம் வளர்பிறையில் செய்யணும், பரிகாரங்கள் தேய்பிறையில் செய்யணும் தான். ஆமாம் சாமி, அதான் சாமி அவ்வளோ கூட்டம் இருக்கா கோயிலில். அதுக்கு பிறகு சொன்னாங்க, சாமி கடன் எக்கச்சக்கம் சாமி, கடன் எக்கச்சக்கம் சாமி. நான் தாங்க முதல் முதல்ல சொன்னேன், அறுபத்தி ஆறு மிளகு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு பெரிய தொலைக்காட்சியில, பெரிய தொலைக்காட்சி, அறுபத்தி ஆறு மிளகு. அறுபத்தி ஆறு மிளகு ஏன்னு கேட்குறீங்களா? எட்டு திசை, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, பூமிக்கு ஒன்று, ஆகாயத்துக்கு ஒன்று, அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறு மிளகு. மிளகுல கருமிளகு, மிளகுல அவ்வளவு விஷயம் இருக்குங்க.
ஐந்து மிளகு பாக்கெட்டில் வச்சாலோ, ஒரு விருந்துக்கு போய் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலோ அதை ஒன்றுமே பண்ணாது அந்த விருந்து. அப்பேற்பட்ட மிளகை நல்லெண்ணெயில் ஊற வச்சு, பொட்டணம் கட்டி நல்லெண்ணெயில் ஊற வச்சு, முத நாள் ஊற வச்சு மறுநாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, ஏன் சனி பகவான் இருட்டு கிரகம், ஆறு மணிக்கு மேலே விளக்கு போடணும். இதை ஒவ்வொரு மாதம் செய்யணும். ஒரு மாதம் இல்லை, நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா, இப்போ பார்த்தீங்களா சிவப்பு துணி, பச்சை துணி, கருப்பு துணி இல்லவே இல்லைங்க. அந்த காலத்தில் காடா துணி தான் விளக்கேற்றுனாங்க. காடா துணி வெள்ளை தான், அது மாதிரி வெள்ளை இருக்கும், அதுதான் விளக்கு போடணும். அப்போ கடனுக்கும் ஒரு எளிமையான பரிகாரம். பிறகு அம்மா சொன்னாங்க, சாமி கடன் ஒண்ணுமே புரியல, கஷ்டமா இருக்கு. நான் ஏற்கனவே
இது அஷ்டம சனி இல்லை கண்ட இது இது வேற டாபிக்.
இது கடனை பத்தி, இது இது
கடனுக்கு
கடனுக்கு பரிகாரம்.
ஓகே.